இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த நேரத்துக்குள்ள இந்த கேஸ் முடிவுக்கு வரணும். இல்லனா நாளைக்கு காலையில சூரியன் உதிக்கும் போது நம்ம யாரோட பதவியும் நம்ம கையில இருக்காது. IG ஈஸ்வரன் சார் இத சொல்லும்போது அவரோட குரல்ல ஒரு நடுக்கம் கூட இல்ல. ஆனா அந்த அறையில இருந்த ஏசி குளிரையும் மீறி இன்ஸ்பெக்டர் மித்ரனுக்கு வேர்த்து கொட்டுச்சு. ஈஸ்வரன் சார் முன்னாடி இருந்த செஸ் போர்டுல வெள்ளை நிற காயெல்லாம் சிதறி கிடந்துச்சு. அவர் எப்பவும் அப்படிதான். ஒரு பெரிய கேஸ் கைக்கு வந்தா முதல்ல செஸ் போர்டு முன்னாடி உட்கார்ந்துடுவாரு. சார், மீடியா பசங்க மியூசியம் வாசல்ல விடிய விடிய நிக்கிறாங்க. பொலிட்டிக்கல் பிரஷர் தாங்க முடியல. அந்த டைரியில என்ன இருக்குன்னு தெரிஞ்சா இந்த நேரம் சிட்டிக்குள்ள கலவரமே வெடிச்சிருக்கும். மித்ரன் கொஞ்சம் பதட்டமாவே பேசினார். ஈஸ்வரன் சார் மெதுவா நிமிர்ந்து மித்ரனை பார்த்தார். மித்ரன், பதட்டப்படாத. வேகம் வேற, விவேகம் வேற. நமக்கு இப்போ சிஸ்டத்துக்கு வெளியே இருந்து ஒரு ஆள் வேணும். ஆர்யாவை கூப்பிட்டியா? சரியா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ரூம் கதவை மெதுவா திறந்து ஆர்யா உள்ள வந்தான். பார்க்க ஒரு சாதாரண பையன் மாதிரி இருந்தான். ஆனா அவன் கண்ணுல ஒரு தைரியம். சிஸ்டம், ரூல்ஸ், எஃப்ஐஆர் இதெல்லாம் ஆர்யாவுக்கு கிடையாது. அவன் ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர். போலீஸால எப்பெல்லாம் ஒரு விஷயத்த லீகலா அணுக முடியலையோ அப்போ ஆர்யா உள்ள வருவான். வாங்க ஆர்யா, விஷயம் தெரிஞ்சிருக்குமே, ஈஸ்வரன் சார் கேட்டார். ஆர்யா ஒரு சின்ன சிரிப்போடு, தெரியும் சார், மியூசியம் லாக்கர் உடைக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்க இருந்த விலை உயர்ந்த சிலைகள், தங்கம் எதுவும் காணாம போகல. வெறும் ஒரு பழைய டைரி மட்டும் மிஸ்ஸிங். அந்த டைரி மட்டும் வெளியில வந்தா இப்போ இருக்கிற கவர்மெண்டே கவிழ்ந்துடும். கரெக்டா? மித்ரனுக்கு ஆர்யாவை பார்த்தாலே பிடிக்காது. ஏ தம்பி, ரொம்ப ஓவரா பேசாத, உனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லு. மித்ரன் கொஞ்சம் எகத்தாளமா சொன்னான். ஆர்யா அவர் பக்கத்துல போய் நின்னு, இன்ஸ்பெக்டர் சார், நீங்க அந்த லாக்கர் ரூமை செக் பண்ணும்போது அங்க ஒரு சின்ன விஷயம் கவனிச்சிங்களா? அந்த ரூம்ல இருந்த ஏசி வெண்டர் வழியா ஒரு நூல் தொங்கிட்டு இருக்கு. திருடன் கதவு வழியா வரல, மேல இருந்து வந்திருக்கான் அப்படின்னு சொன்னதும் மித்ரன் முகம் அப்படியே மாறிடுச்சு. மூணு பேரும் மியூசியத்துக்கு போனாங்க. மியூசியம் செக்யூரிட்டி ஹெட் ராகவன் அங்க வரல. அவர் காலையில இருந்து போன் எடுக்கல சார் அப்படின்னு அங்க இருந்த மத்த செக்யூரிட்டிங்க சொன்னாங்க. மித்ரன் வேகமா ராகவன் வீட்டுக்கு போலீஸ் ஜீப்பை விட்டாரு. ஆர்யா பின்னாடியே போனான். ராகவன் வீட்டு கதவு பூட்டப்படாம சும்மா சாத்தி இருந்தது. உள்ள போய் பார்த்தா ராகவன் அங்க இல்ல. ஆனா செவுத்துல ரத்தத்தால ஒரு நம்பர் எழுதப்பட்டிருந்தது, பதினொன்னு ஐம்பத்தொன்பது. இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் சாக போற நேரமா, இல்ல அந்த டைரி கிடைக்க போற நேரமா? மித்ரன் மண்டையை பிச்சுக்கிட்டாரு. ஆர்யா அந்த அறையை சுத்தி பார்த்தான். ராகவன் ஒரு நேர்மையான ஆளுன்னு பேரு.
ஆனா அவர் டேபிள்ல ஒரு வெளிநாட்டு பொருள் இருந்தது. மித்ரன் சார், ராகவனுக்கு சிகரெட் பழக்கம் உண்டா? இல்லையே, அவர் ரொம்ப கண்டிப்பான ஆளாச்சே மித்ரன் சொன்னாரு. அப்போ இந்த பொருள் இங்க எப்படி வந்தது? இதோ பாருங்க, இது சாதாரணமா இங்க கிடைக்காது. அப்படின்னா ராகவன் யாரையோ மீட் பண்ணிருக்காரு, இல்லனா ராகவனை யாரோ தூக்கியிருக்காங்கன்னு ஆர்யா யோசிச்சான். காலையில ஆறு மணி செய்தித்தாள்ல தலைப்பு செய்தி வந்தது. மியூசியத்தில் மர்ம திருட்டு, போலீஸ் திணறல். ஈஸ்வரன் சாருக்கு ஹெட் ஆபீஸ்ல இருந்து கால் வந்தது. ஈஸ்வரன், இன்னும் பதினெட்டு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள அந்த டைரி என் மேஜையில இருக்கணும், இல்லனா மித்ரனை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், உன்னை வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் கட்டாச்சு. ஈஸ்வரன் சார் அமைதியா மித்ரன் கிட்ட சொன்னாரு, மித்ரன், ராகவனோட போன் சிக்னலை ட்ரேஸ் பண்ணுங்க, கடைசி அவரு எங்க இருந்தாருன்னு தெரியும். திடீர்னு மித்ரனோட போனுக்கு ஒரு கால் வந்தது. தெரியாத நம்பர். இன்ஸ்பெக்டர், நீங்க தேடுற பொருள் உங்க முன்னாடியே இருக்கு, ஆனா உங்களால அத அடையாளம் காண முடியாது. ஆர்யாவை நம்பாதீங்க, அவன் உங்களுக்கு தெரியாம வேற ஒருத்தருக்கு வேலை செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட்டாச்சு. மித்ரனுக்கு ஆர்யா மேல இருந்த சந்தேகம் இப்ப உறுதியாயிடுச்சு. ஆர்யா சைலண்டா ஒரு ஓரமா நின்னு ஏதோ லேப்டாப்ல டைப் பண்ணிட்டு இருந்தான். மித்ரன் வேகமா போய் ஆர்யா சட்டைய பிடிச்சாரு. ஏ யாருடா நீ, யாருக்கு வேலை செய்யற? அந்த போன் கால்ல சொன்னது உண்மையா? மித்ரன் கத்துறான். ஆர்யா ரொம்ப கூலா, சார் பதட்டப்படாதீங்க, அந்த கால் பண்ணது யாருன்னு எனக்கு தெரியும், அது நமக்குள்ள சண்டை மூட்டி விடுறதுக்காக செஞ்ச வேலை. இப்போ நமக்கு தேவை ராகவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான். ராகவனோட போன் சிக்னல் நகரத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு பழைய கெமிக்கல் ஃபேக்டரி கிட்ட காட்டுது. மித்ரன் ஆர்யா ரெண்டு பேரும் அங்க போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு சேர்ல ராகவன் கட்டி வைக்கப்பட்டிருக்காரு. மித்ரன் ஓடி போய் அவரை விடுவிக்க போனான். ஆர்யா கத்துனா, மித்ரன் சார் நில்லுங்க, போகாதீங்க. ஆனா அதுக்குள்ள மித்ரன் அவரை தொட்டுட்டான். ராகவனோட உடம்புல ஒரு சென்சார் பொருத்தப்பட்டிருந்தது. மித்ரன் தொட்டதும் பக்கத்துல இருந்த ஒரு மானிட்டர்ல டைம் ஓட ஆரம்பிச்சது. மித்ரன் சார், ராகவன் உடம்புல இருக்கிறது வெடிகுண்டு இல்ல, அது ஒரு டேட்டா டிரான்ஸ்மிட்டர். நீங்க அதை தொட்டதும் மியூசியம் சர்வர்ல இருக்க முக்கியமான ஃபைல் எல்லாம் டெலீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஆர்யா பதட்டமா கத்துனா. மித்ரன் அப்படியே உறைஞ்சு நின்னுட்டான். என்னது, நான் அவரை தொட்டது தப்பா? சரிபாதி நேரம் முடிஞ்சிருச்சு. கரெக்டா பன்னெண்டு மணி நேரம் போயிடுச்சு. ராகவன் பயத்துல நடுங்கிட்டு இருந்தாரு. சார் என்ன மன்னிச்சிடுங்க, அவங்க என் பொண்ணை கடத்திட்டாங்க, அதான் நான் சாவியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சாரு. யாரு ராகவன், யாரு உங்களை மிரட்டினது? ஈஸ்வரன் சார் அங்க வந்து கேட்டாரு. ராகவன் ஒரு பேரை சொன்னாரு. அந்த பேரை கேட்டதும் ஈஸ்வரன் சாரே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாரு. அது இந்த ஊரோட மிகப்பெரிய தொழிலதிபர் மற்றும் சமூக ஆர்வலர் டாக்டர் விஸ்வநாத். விஸ்வநாத்தா? அவர் எப்பவும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற ஆளாச்சே, அவர் ஏன் டைரியை திருடணும்? மித்திரன் கேட்டான். ஆர்யா மட்டும் யோசிச்சான். இல்ல, இதுல ஏதோ இடிக்குது. விஸ்வநாத் மாதிரி ஒருத்தர் இவ்வளவு மொக்கையா மாட்டிக்க மாட்டாரு. இது வேற ஏதோ பெரிய ஸ்கெட்சு.
டாக்டர் விஸ்வநாத் வீட்டுக்கு போலீஸ் போனுச்சு. ஆனா விஸ்வநாத் ரொம்ப நிதானமா இருக்காரு. ஆமா, ராகவன் எனக்கிட்ட வந்தான். ஆனா உதவி கேட்க வந்தான். அந்த டைரி எனக்கிட்ட இல்ல. ஆனா அந்த டைரியை யாரு எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை காட்டினாரு. அந்த வீடியோல மியூசியம் லாக்கர் ரூம்ல ஒருத்தர் போறது தெளிவா தெரியுது. அந்த ஆளோட முகத்தை பார்த்ததும் மித்ரனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏன்னா அந்த வீடியோல இருக்கிறது ஆர்யா. ஆர்யா, இப்ப என்ன சொல்ல போற? மித்ரன் துப்பாக்கி எடுத்தான். ஈஸ்வரன் சார் ஆர்யாவை பார்த்தாரு. ஆர்யா அமைதியா இருந்தான். சார், நான் சொன்னேன்ல இது ஒரு பெரிய ஸ்கெட்சுன்னு. அந்த வீடியோல இருக்கிறது நான் இல்ல, அது ஒரு டெக்னாலஜி. என்னை இந்த கேஸ்ல இருந்து தூக்கணும்னு யாரோ நினைக்கிறாங்க. மித்ரன் சார், உங்களுக்கே தெரியாம உங்களை ஒருத்தர் யூஸ் பண்றாரு. மித்ரன் குழம்பி போனான். யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது பொய்? நேரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆர்யா இப்போ போலீஸ் கஸ்டடியில இருக்கான். ஆனா ஈஸ்வரன் சார் ரகசியமா ஆர்யாவை தனியா ஒரு ரூம்ல மீட் பண்றாரு. ஆர்யா, நிஜத்தை சொல்லு, உனக்கு என்ன தெரியும்? ஆர்யா மெதுவா சொன்னான். சார், அந்த டைரி திருடப்படவே இல்ல. அது மியூசியத்துக்குள்ளேயே தான் இருக்கு. திருடன் அந்த டைரியை எடுக்கல. அந்த டைரிய மியூசியத்துக்குள்ளேயே ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கான். ஏன்னா அதை வெளியே கொண்டு போனா மாட்டிக்குவான்னு அவனுக்கு தெரியும். அந்த திருடன் மியூசியத்துக்கு வெளியே இல்ல சார், மியூசியத்துக்குள்ளேயே தான் இருக்கான். ஆர்யா சொன்னதை கேட்டு ஈஸ்வரன் சார் ஒரு பிளான் போட்டாரு. மியூசியத்துல இருக்கிற எல்லா ஸ்டாஃபையும் மறுபடியும் வர சொன்னாரு. மித்ரன் கோபமா இருந்தான். சார், இன்னும் நாலு மணி நேரம் தான் இருக்கு. நாம இப்ப போய் மறுபடியும் மியூசியத்துல தேடுறது டைம் வேஸ்ட். இல்ல மித்ரன், இதுதான் சரியான நேரம். திருடன் இப்போ பதட்டத்துல இருப்பான். அந்த டைரிய அங்கிருந்து மாத்த நினைப்பான். அப்போ ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்தது. ராகவன் ஹாஸ்பிட்டல்லையே செத்துட்டாருன்னு ஒரு தகவல் வந்தது. அவர் போறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. அந்த லெட்டர்ல எல்லாத்துக்கும் காரணம் IG ஈஸ்வரன் தான் அப்படின்னு இருக்கு. இப்போ மொத்த பழியும் ஈஸ்வரன் சார் மேலதான் திரும்புது. இப்போ ஈஸ்வரன் சார், மித்ரன், ஆர்யா மூணு பேருமே சந்தேக வலைக்குள்ள இருக்காங்க. ஹெட் ஆபீஸ்ல இருந்து மியூசியத்துக்கு நேர்ல வந்தாங்க. ஈஸ்வரன், உன்னோட சர்வீஸ் முடிஞ்சது, உன்னை இப்போ அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு ஹெட் ஆபீசர் சொல்லும்போது ஆர்யா சத்தமா சிரிச்சான். சார், டைம் முடிஞ்சது, அந்த திருடன் இப்போ மாட்டிக்கிட்டான். ஆர்யா தன்னோட போன்ல ஒரு வீடியோவை பிளே பண்ணா. அது மியூசியத்தோட ஒரு ரகசிய கேமரா ஃபுட்டேஜ். அந்த வீடியோல ஒருத்தர் சிலைக்கு அடியில இருந்து ஒரு டைரி எடுக்கிறது தெரியுது. அந்த முகத்தை பார்த்ததும் மித்திரன் கத்துனான். சார், இது இது அவர் இல்லையா? அந்த திருடன் யாருன்னு பார்த்தா அது டாக்டர் விஸ்வநாத்தோ இல்ல ஆர்யாவோ இல்ல, அது ஹோம் செக்ரட்டரியோட பர்சனல் செக்யூரிட்டி. ஆனா அவனுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அதிகாரம் இருக்கு. டைரி கிடைச்சிருச்சு. ஆனா அந்த டைரிய ஆர்யா வாங்கி பார்த்தப்போ அதுல எல்லா பக்கமும் காலியா இருந்தது. என்னது, இது வெறும் காலியான டைரியா? மித்ரன் அதிர்ச்சியானா. ஆர்யா ஈஸ்வரன் சாரை பார்த்து சொன்னான். சார், நிஜமான டைரி எங்க இருக்குன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. உண்மை நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்கு. சரியாக நள்ளிரவு பன்னெண்டு மணி கேஸ் முடிவுக்கு வந்தது.
ஆனா ஆர்யா ஒரு கேள்வி கேட்டான். சார், அந்த டைரி காலியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிஜமான டைரி என்னைக்குமே மியூசியத்துக்குள்ள வரவே இல்லை. அது வேற ஒரு இடத்துல பத்திரமா இருக்கு. அது யார் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஈஸ்வரன் சார் ஒரு மெல்லிய சிரிப்போட செஸ் போர்டுல இருந்த ராஜாக்காய தள்ளினாரு. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.